ஹலோ சார், customs துறையிலிருந்து பேசுறோம். உங்க பேர்ல வந்த ஒரு பார்சல்ல போதைப் பொருள், போலி பாஸ்போர்ட் மாதிரி சட்டவிரோத பொருட்கள் இருக்கு. இப்பவே நீங்க ஒத்துழைக்கலன்னா உங்களை கைது பண்ண வேண்டியதா இருக்கும். வழக்கு போடாம இருக்க உடனே கிளியரன்ஸ் கட்டணம் செலுத்தணும். நண்பர்களே, தயவு செய்து கவனமா இருங்க. காவல்துறை ஆகட்டும், customs துறை ஆகட்டும், யாருமே தொலைபேசியில் இப்படி மிரட்டி பணம் கேட்க மாட்டாங்க. வீடியோ கால்ல விசாரணை நடத்துறதும் கிடையாது. அறிமுகம் இல்லாத எண்ணிலிருந்து பார்சல் வந்திருக்குன்னு சொன்னா பயப்படாம அந்த அழைப்பை உடனே துண்டிச்சிடுங்க. பணம் அனுப்பாதீங்க. அடையாள விவரங்கள், O T P, U P I தகவல்கள் எதுவுமே பகிராதீங்க. உடனே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது என்ற சைபர் குற்ற உதவி எண்ணுக்கு அழைத்து புகார் பதிவு பண்ணுங்க. இதுபோல மோசடிகளிலிருந்து பாதுகாப்பா இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.